நொடியிலெல்லாம் ஒன்றும் கூட்டாது. உள்ளே போய் அதை அப்சார்ப் ஆகி வெளியே உங்களுக்கு பிளட் சுகர் கூட்டுறதுக்கு வந்து அரை மணி நேரம் ஆகும். நீங்கள் எடுத்து ஒன்று உடனே விழுங்கின உடனே உங்களுக்கு கூடணுன்னா குளுக்கோஸ் சாப்பிடணும். அதனால் லோ சுகர் உள்ளவங்களுக்கு இனிப்பான உணவோ சாக்லேட்டோ சீனியோ கரைச்சி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே டைசைக்ரைட் ஃபார்ம். அது வந்து ரெடி டு அப்சார்பில் இல்லை, உடனே ரத்தத்தில் கலக்க முடியாது. குளுக்கோஸாக கொடுத்தீங்கன்னா குடல் இறப்பைக்குள்ளே போனதும் குளுக்கோஸாகவே அப்சார்ப் ஆயிரும். அதனால் எப்போவுமே சுகரை டக்குனு கூட்டணும்னா குளுக்கோஸ். அதனால தான் நீங்கள் எனர்ஜி வேணும்னா என்ன பண்ணுறாங்க ஸ்போர்ட்ஸ் பீப்புளெலாம் ஓடிட்டு இருக்கும்போதே ஒரு குளுக்கோஸ் டப்பாவை தட்டி அப்படியே வாய்க்குள்ளே போட்டுட்டு ஓடிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்ஸ்டன்ட் எனர்ஜி. மற்றபடி இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்காது. இன்றைக்கி ரிசர்வில் வந்த பிறகு டீசல் போட்ட மாதிரி மாட்டிக்கிடும். என்ன சார், டீசல் போட்டால் இன்ஜின் ஸ்ட்ரக்கப் ஆயிடலாம், ரிசர்வ்லலாம் போய் பெட்ரோல் உடனே ஓடிடும். அந்த மாதிரி குளுக்கோஸ் போடணும். நமக்கு உடம்புக்கு குளுக்கோஸ் தான் பெட்ரோல்.